அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புது விஷயத்தோடு எல்லாம் சந்திப்ப விரும்புகிறேன். தடுக்கு கூடை கொட்டான் முடையலாம் வாங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்றது என சிறுவயதில் படித்த ஞாபகம். உண்மைதான். கைத்தொழில்கள் வருவாயை ஈட்டியும் தரும், வீட்டு உபயோகப் பொருளாகவும் ஆகும். இன்றைய டென்ஷன், டிப்ரெஸ்டு, ஸ்ட்ரெஸ் நிறைந்த உலகில் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபையும் கொடுக்கும். விருந்தினர் வந்தால் தற்போது எல்லோரும் சோஃபாவிலேயே உட்கார்ந்து பேசுகிறோம். முன்னையெல்லாம் விருந்தினர் வந்தால் உபசரிக்க தடுக்கு போட்டு அமர சொல்வார்கள், அல்லது பாய் விரித்து. இப்போதும் காரைக்குடி பகுதியில் விருந்தினர் வந்த வீட்டிற்கு வந்தால் ஆண்கள் சோஃபாவில் அமர்வார்கள், பெண்கள் அமர பர்பாய் பாய், பர்மா பாய்னு ரெண்டு மூணு விரிப்பாங்க. அது டபுள் லேயராக இருக்கும், நல்லாயிருக்கும் மெத்த மாதிரி. சில வீடுகளில் முகப்பிலோ பட்டாலையிலோ சடப்பெரம்பாய்னு ஒன்று விரிச்சிருப்பாங்க. பொதுவாக சடப்பெரம்பாய் நல்லா பெருசாக பெரம்பு கீத்தெடுத்து பண் பின்னின மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஆறுக்கு ஆறு அடி, ஆறு இல்லை எட்டு அடிக்கு ஆறு அடி நீளமாக அப்படின்னு நல்லா பத்தடி பன்னெண்டு அப்படிலாம் நீளமாக இருக்கும். ஓரமெல்லாம் பட்டி தைச்சிருக்கும். பொதுவாக திருமண நடைமுறைகளிலும் விருந்திலும் தடுக்கு உபயோகப்படுகிறது. முன்னாடியெல்லாம் கீழே உட்காந்து சாப்பிட்டோம், இப்போ தான் டேபிள் சேரு. பெண்ணின் ஐயாவும் மாப்பிள்ளையின் ஐயாவும் தலப்பா கட்டி சாமி அறையில் தடுக்கில் அமர்ந்து இசைக்குடிமானம் எழுதி கொள்வார்கள். அதாவது திருமண ரெஜிஸ்ட்ரேஷன். பந்திப்பாய், பந்தி சமுக்காளம் போன்றவையும் விருந்தளிக்க விரிக்கப்படுகிறது. ஒருவர் மட்டும் அமர்ந்து சாப்பிடணும்னா தடுக்கப்படுவதுண்டு. இப்போல்லாம் டைனிங் டேபிள் தான். யாராலும் கீழே அமர முடியவில்லை, பரிமாறவும் முடியவில்லை. எனவே தடுக்கெல்லாம் மியூசியம் ஐட்டம் ஆகிவிட்டது. எங்கள் அப்பத்தா சிகரெட் அட்டைகள் வைத்து செய்த தடுக்குகளை பார்த்திருக்கிறேன். டிசைனாக இருக்கும் அது. அதன் பின்னில் துணியை வச்சு தச்ச தைச்சிருப்பாங்க. ஒரு மாதிரி வெல்வெட் மாதிரி இருக்கும். அதன் பின்புறம் அது தைச்சது. அதே போல் பிரம்பில் முடைந்த தடுக்குகளும் அப்போதைய கைவினைப் பொருட்கள். நவீன முஸ்தரில் பிளாஸ்டிக் தடுக்குகளும் வந்துவிட்டன. அது ஓரம் பட்டி தைச்சிருக்கும் எல்லாத்துலேயுமே, பிரியக்கூடாதுன்னு. சாரல் தடுக்கவும் நீளப்பாய்கள் அல்லது ரெட்டு துணிகளில் திரைகள் பட்டாளைகளில் போடுவதுண்டு. இது அதில் சேராது. தடுக்கு, கூடை, கொட்டான்கள் போன்றவை முன்பு பிரம்பில் செய்யப்பட்டது. இப்போது பிளாஸ்டிக் ஒயர்களில் பின்னப்படுகிறது, லாங் ஸ்டாண்டிங் என்பதால். ஆனால் பிரம்பு தடுக்குகள் பழமையானாலும் நெடுநேரம் அமர்ந்திருந்தாலும் உடல் சூட்டை உண்டாக்காதவை. இந்த பிளாஸ்டிக்கில் உட்காந்தா கொஞ்சம் உடம்பு சூடாகிற மாதிரி இருக்கும். கண்ணு துணியில் அந்த காலத்தில் நடுவெட்டு கோலம் பின்னி பின்புறம் தடுக்கோடு இணைத்து நீலப்பட்டியை தை வைத்து தை தைத்திருக்கிறது. தைத்து என் கல்யாணத்தும் போது அம்மா வச்சுருக்காங்க. இது வந்து சாமி வீட்டில் போடுவாங்க. இதில் தான் இதில் வந்து முக்கால்வாசி நான் பின்னினது தான். அதை வந்து பெரியவங்க உட்கார்றதுக்கு போடுறது.
மெல்லிய பிரம்பு தடுக்குன்னு ஒன்று இருக்குது. அது மிக சின்னமாகவும் வழுவழுப்பாகவும் இருக்கும். எல்லாம் என் பிளாகில் போஸ்ட்டாக இருக்குது. வட்ட பர்மா தடுக்கு, வட்ட வட்ட ஷேப்பில் இருக்கும். வட்டமாக செய்து நீளப்பட்டி வைத்திருக்கிறது. மேலே அதில் விலாசம், அதாவது இன்ஷியல் கூட தைத்திருப்பாங்க. அதாவது எங்கள் த வ வ கண்ணா வள்ளியப்பன், எங்கள் அம்மா பேர் கண்ணா கருப்பாயின்ற மாதிரி பக்கா. சதுர பர்மா தடுக்குகள், எங்கள் அம்மா பேர் முத்து, முத்து கருப்பாயின்றது முத்து கருப்பாயின்னு போடுவாங்க அவங்க. சதுர பர்மா தடுக்கு நடுவில் இருக்கும் டிசைனை எப்படி நுணுக்கமாக டபுள் டிசைன் டிசைனாக பின்னுவாங்க. அது கூட அழகாக பின்னிருக்கிறார்கள் பாருங்கள். பக்கத்தில் பிளாஸ்டிக் தடுக்குகளும் பிளாஸ்டிக் பாய்களும் நான் அதை புகைப்படத்தில் வச்சுருக்கேன். சதுர தடுக்கில் ரோஸ் கலர் சாட்டின் துணியால் பட்டி வைத்து அதுக்கு விளிம்பு வேற உருட்டி தைச்சிருப்பாங்க. அதை சுவரில் மாட்ட ஒரு வளையம் வச்சுருப்பாங்க தடுக்கில். இந்த வேலை உட்காந்து எந்திரிச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்து சுவத்தில் மாட்டி விடலாம், இடத்த அடைக்காது. இல்லை சுருட்டி வைக்கலாம் அப்படியே. நடுவட்டு கோலம் டிசைன் செய்யப்பட்ட பிளாஸ்டிக் ஒயர் தடுக்கெல்லாம் கூட விற்பனையில் இருக்குது இப்போவும். அடுப்படையில் போடப்படும் கெட்டி பிரம்பு தடுக்கு, அடுப்படையில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு சடப்பரம்பாய் பின்னும் கெட்டி பிரம்பை கொண்டு சீவி கனமாக முடையப்பட்டுள்ளது. வெல்வெட் தடுக்குகள்னு வரிசையாக நீளமாக போடுவாங்க. பந்திக்கு ஒரு முப்பது நாற்பது பேர் சாப்பிட்லாம். வெல்வெட் பந்தி பாயின்னு பேர் அதுக்கு. தடுக்கு டிசைனில் அடுத்தடுத்து வரும். ஒற்றை தடுக்கு இப்படி நீளமாக, ஒற்றை தடுக்கு போல் நீளமாக இப்படி டிசைனாக இருக்கும். அதையே தொடர்ந்து நெய்ய சொல்லி ஆர்டர் செய்து வாங்கியிருக்கலாம். மினி விருந்துக்கு மினி பந்திப்பாய். முக்கோண கொட்டான், அந்த மாதிரி கொட்டான் பின்னுறதுல முக்கோண சைஸ்லாம் பின்னுவாங்க, சதுர சைஸ் போக. இதில் காய் கழுவி வைக்கலாம். சிறிய அளவு கீரைகளையும் காய்கனி காய்கறி கனிகளையும் அலசி வைக்கலாம். கீரை கழுவுறதுக்குன்னு கொட்டான்லாம் உண்டு. ஓலைப்பாயின்னு ஒன்று இருக்குது. அதில் சாதம் வடித்து கொட்டுவாங்க இந்த பூசையின் போதெல்லாம். முக்கியமான விருந்தின் போதெல்லாம் சோத்து சோறு கொட்டுற இதுன்னே இருக்கும், பாயினே இருக்கும். ஓலை விசிறி, ஓலை தடுக்கு, ஓலை கொட்டான் ஆகியன காரைக்குடி பகுதியில் முன்பு அதிகம் அதிகம் புழங்கிய பொருட்கள். படைப்பு, பூசை போன்றவற்றில் சோறு கொட்டி பரப்பி வைக்கவும் ஓலைப்பாய்கள் பயன்படுகின்றன. அப்புறம் காயப்படுவாங்க எல்லாத்துலேயும். அதில் வத்தல் வரளி எல்லாம், அந்த க கத்திரி வத்தல், அவரை வத்தல், மா வத்தல் இதெல்லாம். திருமணம், குடிபுகுதல், இப்போல்லாம் எல்லாம் பிளாஸ்டிக் ஷீட்டில் காயப்படுறோம்ல, பிளாய் மேலே துணி விரிச்சு அப்போல்லாம் தடுக்கில் காயப்படுவாங்க. அது வந்து அதுக்குன்னு உள்ள ஒரு பெரிய தடுக்கில். திருமணம், குடிபுகுதல், படைப்பு, பூசை போன்ற அனுவல்களில் காய்கறி நறுக்கக்கூட சமையற்கலைஞர்கள், அதாவது மண் தூசி பட்டுவிடக்கூடாது என்று ஓலைப்பாய் விரித்து அமர்ந்து காய் நறுக்குவார்கள். சோழபுரம் கலாச்சார பயிற்றுவிப்பு முகாமில் ஓலை கொட்டான் முடையை கற்றுக் கொடுத்தார்கள். ஓரிரு பெண்கள், குட்டி பெண்கள் கச்சிதமாக குட்டி கொட்டான்கள் முடைந்தும் விட்டார்கள். சாயம் நனைத்த ஓலைகளும் இருந்தன, சாயம் நனைக்காத ஓலைகளும் இருந்தன. ஆர்வத்துடன் அந்த குழந்தைகள் எல்லாம் கற்றுக்கொண்டார்கள். அந்த ஒரு பெரிய ஆச்சி பின்னி காமிச்சோன்னா குழந்தைங்கள்லாம் உட்காந்து காலில் வச்சு அதை அப்படியே அமுக்கி அந்த நாலு நாளாக பிரித்து அந்த ஒயரை பிரித்து அட அடைஞ்சு பின்ன ஆரம்பிச்சிட்டாங்க. அளவாக கரெக்டாக வெட்டி ஒயர் கூட மாதிரியே.
முடிவில் சில குழந்தைகள் குட்டி கூடை பின்னினார்கள். இந்த அம்மா ஒரு பெரிய அம்மா இருந்து பெரிய ஆச்சி இருந்து பிளாஸ்டிக் ஒயரில் கொட்டான் பின்னி காம் காமிச்சிட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதை கற்றுக்கிட்டா நல்லது. ஆனால் கைக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், கை நல்லா ஸ்ட்ராங் ஆகும். நம்ம நிறைய ஒரு கை கைத்தொழில் ஒன்று கற்றுக்கிட்டோன்ற திருப்தி கிடைக்கும். அமையும் சமயத்துக்கு உதவும், நம்ம வீட்டுக்கும் செய்யலாம், ஹேண்ட் ஒர்க் செய்ய செய்யலாம். அதனால் எல்லோரும் கொட்டான் முடையை கற்றுக்குங்க. நன்றி.